இல்லன்னு கேக்குறாரு.
நாலஞ்சு வருஷமா வியாபாரம் பண்ணுறோம்மா, ஏமாற்றி கொடுக்க மாட்டோம்மா.
ஓகே ஓகே. நானும் ஜஸ்வியும் வீடு கட்ட போறேன்.
வீடு கட்ட போறீங்களா?
ஜஸ்வந்த்.
ஏய் வேட்டி கட்டிட்டு
நல்லாவே இல்லை வந்து.
பாக்கெட்ல காசு, பூவு, இன்னொரு பூ வேற, சட்டைக்கு மேட்சா ஒரு பூ பறிக்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி vlog ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்து நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா திருவண்ணாமலை கோவில் போகிறோம். சிவன் பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா? அதுவும் திருவண்ணாமலை கோவில்னா சொல்லவா வேணும். அங்கே போனாவே ஒரு விதமான ஒரு வைப் வரும். லாஸ்ட் டைம் நம்ம வந்து எப்போ வந்து திருவண்ணாமலை கோவில் போனோம் அப்படின்னா கன்வி குட்டி வயிற்றில் இருக்கும் போது, கன்வி வந்து ஒரு நான் வயிற்றில் நாலு மாதம் அப்போ இருக்கும் போது தான் வந்து கோவில் வந்து போனோம். அதுக்கு அப்படியே போயிட்டு அந்த செஞ்சி கோட்டைன்னு சொல்லுவாங்கள்ல, ராஜா கோட்டை, ராணி கோட்டை, அங்கெல்லாம் வந்து போயிட்டு வந்தோம். ஸோ இந்த வாட்டி வந்து இன்னும் போகணும் போகணும் டைம் நினச்சிட்டே இருந்தோம். பட் அதுக்கான கரெக்டான டைம் வந்து கிடைக்கவே இல்லை. ஸோ ஃபைனலாக இன்றைக்கி வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டோம். ஸோ எல்லாருமே ரெடி ஆகிட்டோம். மாமாவும் கன்வியும் மட்டும் கோயில் கிட்ட போனோடனே வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக ஒரு ஒயிட் ஷர்ட் மாமா போட்டிருந்தார். கன்வி வந்து ஒரு ஜார்ஜெட் மெட்டீரியலாக ஒரு ஃப்ராக் போட்டிருந்தா. கோயில் கிட்ட போனதுக்கப்புறம் நல்லா கிராண்டாக மாற்றிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ கரெக்டாக வந்து திருவண்ணாமலை போகும்போது திண்டிவனம் நினைக்கிறேன், கரெக்டாக எக்ஸாக்டாக எனக்கு தெரியல. அங்கே வந்து பூ வந்து செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லா மொட்டை அவ்வளோ அழகாக இருந்துச்சு. கேட்குறாரு.
நாங்கள் நாலஞ்சு வருஷமா வியாபாரம் பண்ணுறோம்மா, ஏமாற்றி கொடுக்க மாட்டோம்மா.
ஓகே ஓகே.
ஏன் இவ்வளோ காசு வச்சிருக்க பாக்கெட்ல? பெரிய மனுஷா, வேட்டியை தூக்கி கட்டு. பெரிய மனுஷா, வேட்டியை தூக்கி கட்டு, சேராது. கோயிலுக்கு போறதுக்கு வேணும். நல்லா தூக்கி மடிச்சு கட்டு.
இங்கே பாருங்க, கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே அழகாக போகிற வழியில் வந்து செவ்வந்தி பூ ஆரஞ்சும் எல்லாம் இருந்துச்சு.
நான் மடிச்சு கட்டுனது.
அங்கே நாங்கள் அப்படியே லைட்டாக வீடியோ ஷூட் பண்ணிவிட்டு ரீல்ஸ்லாம் எடுத்துகிட்டு இப்போ வந்து மறுபடியும் கோயிலுக்கு போகிறோம், சாப்பிட போகிறோம்.
என்ன கலர் பூ? ஆரஞ்சு கலரா? வேட்டியை தூக்கி கட்டிட்டு போ. அப்படின்னா தூக்கி மடிச்சு கட்டு.
ஃபஸ்ட்டு
நல்லா மடிச்சு கட்டு. இன்னும் மேலே தூக்கி நல்லா மடி, நல்லா மடி, நல்லா மடி, மடி, தூக்கு, தூக்கி மடி, மடி.
எங்கள் ஜஸ்வந்தை பாருங்கள் என்னென்ன வேலை பார்க்குறாங்கன்னு. இப்போ பாரு ஏன் கத்துவா பாருங்களே. ஜஸ்வந்த்,
ஏய் வேட்டி கட்டிடுப்ல.
ஏய் முனசே,
எவ்வளோ காசு வச்சிருக்க பாக்கெட் ஃபுல்லாக காசு
ஏய் அதுதான் பேப்பர்.
தரேன். நான் சொல்லுப்பா.
ஏய் அவ பார்க்கல, அவளும் ஆம்பளை பிள்ளை தானே, அவ அவ பார்க்கல. என்ன பட்டாப்படி டவுஸ் எல்லாம் தெரியுது ஜஸ்வந்த்.
வேட்டி அவுத்துட்டு போறியா? ஏய் அப்போ ஏய் புள்ளிக்கு வேட்டியை கட்டிட்டு சேராயிரும்ல.
பேச
ஜஸ்வி, நீ இப்போ எங்கே போகணும் வேட்டி கட்டிட்டு?
நேரு மாமா மாதிரி இங்க பாக்கெட்ல பூ
பாக்கெட்ல காசு, பூவு, இன்னொரு பூ வேற, சட்டைக்கு மேட்சா ஒரு பூ பறிக்கணுமேன்ட்டு போற நீ வேற. ஆ ஏன் ஜஸ்டோ
வேட்டி தானே கட்டணும்.
ஜஸ்டோ உனக்கு பேரை மாத்திடலாமா என்ன?
ஏய் ஏய் அவன பிளாக் அவன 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 பொண்ணு பேர மாட்டிடலாமா?
என்ன பேர் மாத்தலாம் அப்பாவுக்கு?
பிளாக்கி.
பிளாக் இல்ல அப்பா பாண்டிச்சேரி.
என்ன பேர்? இல்ல
இங்க ஒரு கியூட்டா இருக்கா பாரு அவ.
இங்க போறத பாருங்க அவரு.
ஜஸ்வி திரும்பி பாரு. ஹே மாஸ் போய் பூ பிடிச்ச சீக்கிரம் போ. சட்டைக்கு மேட்சா பூ பிக்க போறாளாங்க. ஒரு ஆள் முடி பாக்குறா குறு குறு குருன்ட்டு. கண்ணு வா மாட்டேன்.
போ அம்மாட்ட போ.
ஆ பூ கண்ணுக்கு மே கண்ணு ட்ரெஸ் மேட்சா கண்ணுக்கு பூ இல்லடா.
அவளுக்கு ஒரு பூ பிச்சு கொடுத்தேன், அந்த பூவை காணோம்.
கண்ணு கண்ணுக்கு ட்ரெஸ் வந்து கோவிலில் போய் மாத்துறோங்க. இது வந்து கம்ஃபர்டபுளாக போடுற ட்ரெஸ்ஸு. கோவிலில் போய் மாத்துறதுக்கு ஒரு அழகான எல்லோ ட்ரெஸ் இருக்கு இல்லடா. இங்கே பாரு, ஹாய் சொல்லு. இங்கே பாரு, ஹாய் சொல்லு. அப்பாவுக்கு பார்த்து ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்றா லட்டு. போலாமா ஜிஷோ? ஆக்சுவலாக ஜெயின் பவன் சொல்லிட்டு இந்த ஹோட்டல் வந்திருக்கோம் சாப்பிட. இங்கே வந்து ஆனியன் போட மாட்டாங்களாம். பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு சாப்பிட்டுட்டு நான் உங்களுக்கு ரிவ்யூ சொல்கிறேன்.
மட்டும் கொஞ்சம் கேட்குறா அவ தனியா. கையில வச்சுக்கோ, கையில வச்சுக்கோ, அந்த கையில.
ஓகே, எனக்கு ஒரு அப்புறம் அண்ட் சாப்பாடு நிஜமே நல்லா இருந்துச்சு. அதாவது வேற லெவல் அப்படின்னு சொல்லாட்டியும் சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. அதாவது பசி ருசி அறியாதுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி தான். ஸோ நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்களாம் என்ன பண்ணிட்டோம், போயிட்டு இருக்கும்போது நான் வந்து எப்போவுமே சாப்பிட்டோன்னே தூங்கிடுவேன். ஸோ அதே மாதிரி தூங்கிட்டேன். என்ன நடந்துச்சுன்னே தெரியல. எந்திரிச்சு பார்த்தா மணி அஞ்சே காலு. வண்டி வந்து திருவண்ணாமலை ரீச் ஆச்சா என்னன்னே எனக்கு தெரியல. வண்டி ஓரம் கட்டி நிற்கிது. மாமா தூங்குறாரு, கன்வி ஜஸ்வி எல்லாருமே தூங்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் எந்திரிச்சு எல்லாத்தையும் எழுப்பி விட்டு மாமாவுக்கு வந்து அவர் வந்து வேறு ஷர்ட் மாற்றிட்டாரு. ஜஸ்வி குட்டிக்கு வந்து எப்போதும் போல் வேஷ்டி ஷர்ட் தான். கன்வி மட்டும் வந்து ஃப்ராக் மாற்றினா. நான் வந்து தலை வந்து ஃப்ரீயாக விட்டுருந்தேன், தலை காயாமல் இருந்துச்சு. ஸோ கோவில் போகும்போது நிறைய பேர் எனக்கு என்ன கமெண்ட் பண்ணுவீங்க அப்படின்னா, கோவில் போகும்போது தலை பின்னி போட்டு போங்க அப்படின்பீங்க. ஸோ அதனால வந்து தலை வந்து பின்னி தான் போட்டு போனேன். ஸோ நட திறக்கிற டைமில் போயிடலாம் அப்படின்னு போனால் அங்கே போனோடனே பார்க்கிங்க்கு இடமே இல்லை. கோவிலே கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வாட்டி சுற்றிட்டோம். ஏன்னா வந்து எந்த பக்கம் போனாலும் பார்க்கிங்க்கு இடமே இல்லை. ஃபைனலாக ஏதோ ஒரு இடத்துல வந்து அம்மணி அம்மன் நினைக்கிறேன், அந்த கோபுரம் வழியாக வந்து பார்க்கிங் பண்ணிவிட்டு பொட்டு வைக்கணும் ரொம்ப ஆசை திருவண்ணாமலை கோவிலில். ஸோ ஃபைனலாக வந்து இந்த ஆசை நிறைவேறிச்சு. ரொம்ப வருஷம் நினச்சிட்டே இருந்தேன் பொட்டு வைக்கணும் பொட்டு வைக்கணுன்ட்டு.
தலை புரியல.
எங்க போ பொட்டு, இங்க பாரு பொட்டு வைக்கணும்.
அண்ணா அண்ணா அண்ணன் போயிட்டு போகிறேன். அண்ணா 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 அக்கானா?
இங்க பாரு பாப்பா அக்கா வச்சிருக்க, அக்கா அண்ணா இல்ல அக்கா. ஆ.
மொட்டை
ஸோ உள்ளே வந்து அர்ச்சனை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே தேங்காய் அந்த வாழைப்பழம் அதெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வாங்கிட்டு வந்து போயிட்டோம். முன்னாடியே வந்து நெய் தீபம் வந்து ஏற்றிருந்தாங்க. ஸோ இங்கே சாமி கும்பிடவும் அவ்வளோ பேர் வந்து என்கிட்ட பேசினாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் Jasvika Media subscriber. எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. நிறைய பேர் வந்து அக்கா நான் உங்களை ரொம்ப தூரமாக அங்கேருந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வரேன், இப்போ தான் உங்களை வந்து மீட் பண்ண டைம் கிடச்சி, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படிலாம் நினைக்கும் போது அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. நம்மளை வந்து ஒருத்தவங்க வந்து ரெகனைஸ் பண்ணி நம்மளை வந்து பேச ஒரு சில பேர் பார்த்துட்டு பேசாமல் கூச்சப்பட்டு கூட போவாங்கல்ல, அப்படிலாம் இல்லாமல் பேசுறது பெரிய விஷயம் இல்லை. ஸோ கரெக்டாக வந்து உள்ளே போயிட்டோம். நட வந்து சாத்துறதுக்குள்ளே, அதாவது வந்து எட்டு மணியோ ஒம்பது மணி நினைக்கிறேன் நட சாத்திடுவாங்க. ஸோ நாங்கள் வந்து ஆறரைக்கெலாம் உள்ளே போயிட்டோம். கூட்டம் குறையறதுக்கு முன்னாடி உள்ளே போயிடலாம், உள்ளே போயிட்டோம். அங்கே போனால் கூட்டமே இல்லை. சரி செம்ம ஜாலி, சீக்கிரம் கூட்டமாக இல்லாமல் அதாவது நல்லா பார்த்துடலாம் சாமின்னு போனால் நிற்கிறோம் நிற்கிறோம் நிற்கிறோங்க. கரெக்டாக நாங்கள் ஆறு மணிக்கு உள்ளே போனோம். சாமி பார்த்துட்டு வெளியே வரும்போது மணி வந்து ஒம்பது மணி. செம்ம க்ரௌடு, எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இவ்வளோ க்ரௌடாக இருக்கும் அப்படின்ட்டு. ஃபைனலாக அந்த கூட்டத்துலேயும் வந்து நல்லபடியாக வந்து சாமி பார்த்துட்டு வந்தாச்சு. அண்ட் ரொம்ப நேரம் பார்க்க விட மாட்டாங்க, ஒரு செகண்ட் தான் அந்த போ போ போன்னு தள்ளிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ பிரசாதம் தான் வந்து கிடைக்கவே இல்லை. ஏன்னா வந்து ஒருத்தவங்க பல்காக வந்து வாங்கிட்டாங்களாம். கன்விக்குட்டி குழந்தையா இருக்கனால அவளுக்கு மட்டும் ஒரே ஒரு கோப்பை கொடுத்தாங்க. எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா பிரசாதம் யாருக்குமே கிடைக்காம நமக்கு வந்து கிடைக்கும் போது பெரிய விஷயம் இல்லை அப்படின்ட்டு. ஸோ அதை வந்து ஜஸ்வி குட்டி வந்து தரவே மாட்டேன்ட்டான் எனக்கும் மாமாவுக்கும். கன்விக்கு அவளே தான் ஊட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளே ஊட்டிக்கிட்டே இருந்தா.
ஜஸ்வி கொஞ்சோண்டு கூட ஜஸ்வி ஜஸ்வி கொஞ்சம். நானும் ஜஸ்வியும் வீடு கட்ட போறோம்.
வீடு கட்ட போறீங்களா?
ஆமா,
பரவாயில்ல. எப்போ பால் காய்ச்சு?
இந்த மாதிரி ப இந்த மாதிரி பண்ணா ஆ பால் காய்ச்சா இந்த மாதிரி பண்ணா சீக்கிரமே நம்ம வீடு பால் காய்ச்சிருவோம், வீடு கட்டி பால் காய்ச்சிருவோம் அப்படின்னு ஒரு ஐதீகம்.
எப்போ பால் காய்ச்சு?
கண்ணுக்குட்டி நீனு வந்து வீடு கட்டுவா.
ஸோ சரியான பசி, வெளியில் வந்தோடனே அதாவது வந்து வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணும்போது இந்த காரப்பொரி வந்து ஜஸ்வி கேட்டான்னு சொல்லிட்டு மாமா வாங்கி கொடுத்தாரு. பட் நல்லாவே இல்லைங்க, செம்ம ஒஸ்ட்டு, எனக்கு பிடிக்கவே இல்லை.
ஸோ ஃபைனலாக வந்து சாமி கும்பிட்டு வந்துட்டோம். ஆக்சுவலாக போகும்போது கார் நிப்பாட்டுறதுக்கு இடமே கிடைக்கல. ஸோ எங்கே நிப்பாட்டு சொல்லி சொல்லிட்டு அம்மணி, அந்த அம்மணி கோபுரம் சொல்லுவாங்களா, அம்மணி அம்மன் கோபுரம், அங்கே வந்து நிப்பாட்டி வச்சிருந்தோம். இப்போ அதை தேடி போகிறோம், ரொம்ப தூரம் நடக்கணுமா, அதை தேடி இப்போ போகிறோம். அங்கே போகிற வழியெல்லாம் அந்த மசால் பூரி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜூஸ் எல்லாம் வாங்கி குடிச்சிட்டு இருக்காங்க மேடம். இப்போ என்ன வாங்க வந்தீங்க மாமா?
வாட்டர் பாட்டில் கூலிங்க.
அதான் காரில் ரெண்டு பாட்டில் கிடக்கு. அப்போ என்ன மாமா?
சொல்லுங்க மாமா.
ஜஸ்வியோட ரெக்வஸ்ட்.
ஜஸ்வி கேட்டால் என்னதான் வாங்கி தர மாட்டேங்க நீங்க?
ஃபஸ்ட் டைம் நான் வந்து உப்பு சோடா குடித்தேன். எனக்கு பிடிக்கவே இல்லை அந்த உப்பு சோடா. இனிப்பாக இருந்தால் கூட குடிச்சிருவேன், பட் இது வந்து பிடிக்கவே இல்லை. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மாமாட்டே கொடுத்துட்டேன். அண்ட் நல்லபடியாக வந்து சாமி கும்பிட்டு வந்தாச்சு. ரொம்ப நாள் வந்து கோவில் போகணும் திருவண்ணாமலை அப்படின்னு நினச்சிட்டே இருந்தோம், போயிட்டு வந்தாச்சு. அடுத்து எனக்கு திருத்தணி போகணும் அப்படின்னு சொல்லி ஆசை. திருத்தணி திருவள்ளூர் முருகன் கோவிலுக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்களே எங்கள் கூடயே சேர்ந்து ட்ராவல் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, take care, bye.